بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதரர்களே, தினம் ஒரு குர்ஆன் வசனம் அதனுடைய விளக்கங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் 48வது அத்தியாயம் 10வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உம்மிடத்தில் உறுதிமொழி எடுத்தோர் அல்லாவிடத்திலே உறுதிமொழி எடுக்கின்றனர். திருமறை குர்ஆனுடைய இந்த வசனத்தில் அவர்களின் கைகளின் மீது அல்லாவினுடைய கை உள்ளன, யாரேனும் முறித்து விட்டால் அவர்கள் தங்களுக்கு எதிராகவே முறித்து கொள்கின்றனர். யார் அல்லாவிடத்தில் எடுத்திருக்கக்கூடிய உறுதிமொழியை நிறைவேற்றுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் மகத்தான கூலியை வழங்குகிறான் என்று சொல்லி திருமறை குர்ஆன்ல 48வது அத்தியாயம் 10வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உறுதிமொழி எடுத்தால், உடன்படிக்கை எடுத்தால், பையத்து எடுத்தால் அது அல்லாவிடத்தில் எடுத்திருக்கக்கூடிய உடன்படிக்கையாக ஆகும், அல்லாவிடத்தில் எடுத்திருக்கக்கூடிய பையத்தாக ஆகும், அல்லாவிடத்தில் எடுத்திருக்கக்கூடிய உறுதிமொழியாக ஆகும் என்று திருமறை குர்ஆனுடைய இந்த வசனம் சொல்லுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட உடன்படிக்கை எடுத்திருக்கிறார்கள். இதை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இன்னொரு வசனத்தில் கூட சொல்லி காட்டுகிறான். 60வது அத்தியாயம் 12வது வசனத்தில். அதுலையும் அதே மாதிரி புகாரி மாதிரியான நூல்களையும் நீங்கள் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உறுதிமொழி எடுத்திருப்பார்கள். நாங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்க மாட்டோம், நாங்கள் திருட மாட்டோம், எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் கொல்ல மாட்டோம் அப்படியெல்லாம் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உறுதிமொழி எடுத்ததாக நம்ம குர்ஆன்லேயும் பார்க்குறோம், அதே மாதிரி புகாரி போன்ற நூல்களிலும் பார்க்குறோம். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மார்க்க விஷயத்தில் நான் சரியாக நடந்து கொள்வேன், நான் மாறு செய்ய மாட்டேன், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாமல் என்னால் இயன்ற அளவுக்கு நான் சரியாக நடந்து கொள்வேன் என்று உறுதிமொழி எடுத்த சம்பவங்கள் நிறைய இருக்கிறது. அதே மாதிரி ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க சொல்லி காட்டுறாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க, நான் உங்களுக்கு இந்த மாதிரி நான் உடன்படிக்கை எடுக்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, என்னால் இயன்ற அளவுக்கு நான் செய்வேன் என்று நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றும் கொடுத்ததாக ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் மார்க்கத்தில் நான் சரியாக நடந்து கொள்வேன், பேணுதலாக நடந்து கொள்வேன், அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய மாட்டேன், இணை வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி உடன்படிக்கையை எடுத்த நிகழ்வுகளை நம்ம பரவலாக பார்க்கிறோம். இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயம்தான். ஆனால் மார்க்கத்தில் நான் சரியாக நடந்து கொள்வேன் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே எடுக்கக்கூடிய உறுதிமொழியை, உடன்படிக்கையை நாம் வேற யார்ட்டையாவது எடுக்கலாமா? வேற யார்ட்டையாவது எடுக்க முடியுமா? எடுக்கலாமான்னு கேட்டால் எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த வசனத்திலேயே, இந்த 48வது அத்தியாயம் 10வது வசனத்திலேயே அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? உன்னிடத்திலே உறுதிமொழி எடுத்தோர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உறுதிமொழி எடுத்தோர் அல்லாவிடத்தில் உறுதிமொழி எடுத்தோர் ஆவார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட உறுதிமொழி நம்ம எடுத்தோம்னு சொன்னா அது அல்லாஹ் கிட்ட எடுத்த மாதிரி ஆயிரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாம வேறு வேறு அவங்களுடைய காலத்துக்கு பின்னால் வந்த ஆன்மீகங்களை சொல்லக்கூடியவங்க அல்லது மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவங்க, இயக்க தலைவர்கள், இவங்க கிட்டெல்லாம் போய் ஒரு உறுதிமொழி எடுத்தால் அந்த உடன்படிக்கை என்பது அல்லாவிடத்தில் எடுத்த உடன்படிக்கை மாதிரி ஆகுமான்னு கேட்டா ஆகாதுங்கிறதுக்கு இந்த வசனமே சான்று. இந்த வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? உன்னிடத்தில் உறுதிமொழி எடுத்தோர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உறுதிமொழி எடுத்தால் அது அல்லாவிடத்தில் எடுத்ததுக்கு சமம். அது நியாயம் தானே, சரிதானே? அல்லாவினுடைய தூதராக இருக்கிறார்கள். அப்ப அல்லாவினுடைய மார்க்கத்தை சொல்வதற்காக அல்லாஹ் தன்னுடைய தூதரை, ஒரு பிரதிநிதியை அல்லாஹ் என்ன செய்றான்? தன்னுடைய மார்க்கத்தை சொல்வதற்காக மக்களுக்கு அனுப்புகிறான். அப்போ தூதர்கிட்ட எடுத்த உறுதிமொழி என்பது அதை அனுப்பியவனிடத்தில் எடுத்ததுக்கு சமமாக மாறிவிடும். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதர் என்ற அந்தஸ்தில் இருக்கிறதுனால அவங்க கிட்ட உறுதிமொழி எடுப்பது, மார்க்க ரீதியாக உறுதிமொழி எடுப்பது நியாயமானது, சரியானது. ஆனால் அல்லாவிடமிருந்து அனுப்பப்படாத தூதர் என்ற அந்தஸ்தே பெறாத மற்றவர்கள் மீது நாம் ஒரு உடன்படிக்கை எடுத்தா நாம யாருக்கிட்ட உடன்படிக்கை எடுக்கிறோமோ அவங்கள அல்லாவுடைய தூதருடைய இடத்துக்கு வைக்கிறோம்னு வராதா? அது அல்லாவுடைய கோபத்துக்குரிய ஒரு செயல்னு ஆகாதா? அப்போ நம்ம இதில் என்ன கவனிக்கிறோம்னு கேட்டால், மார்க்க ரீதியான ஒரு விஷயங்களை நாம் உடன்படிக்கை எடுப்பதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எடுக்கக்கூடிய உடன்படிக்கை என்பது அல்லாவிடத்தில் எடுத்த உடன்படிக்கைக்கு சமம் என்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
அதே மாதிரி இது அல்லாம சில பையத்துகள் மார்க்கத்தில் உள்ளதுதான். அதாவது மார்க்க ரீதியான இந்த உடன்படிக்கை அல்லாம குடுக்கல் வாங்கல் ரீதியான உடன்படிக்கை பண்றோன்னு வைங்க. நான் என்னுடைய வீடை உங்களுக்கு எழுதி வைக்கிறேன், என் சொத்தை உங்களுக்கு தர்றேன், நான் இத்தனை லட்ச ரூபா பொருளாதாரம் தர்றேன் இப்படின்னு சொல்லி ஒரு ஆள் இன்னொரு ஆளுக்கு உடன்படிக்கை எடுக்கலாமான்னா எடுக்கலாம். அது மார்க்க ரீதியாக குற்றம் கிடையாது. இது மார்க்கத்தில் எடுக்கப்பட்ட உடன்படிக்கை மாதிரி வராது. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திற்கு பிறகு வந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவங்களுடைய காலத்தில் அன்னைக்கு இருக்கும்போது ஆட்சிக்காக உடன்படிக்கை எடுத்தார்கள். ஆட்சி செய்யக்கூடியது, நான் வந்து உங்களுடைய ஆட்சியை ஏற்றுக்கொள்ளுகிறேன், உங்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு நடக்கிறோம், இது மாதிரி பையத்து செய்யலாமான்னா செய்யலாம். இன்னைக்கு உள்ள இந்த ஆட்சி சொல்லலை, அன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு அன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அபூபக்கர், உமர் இவங்களுடைய ஆட்சி காலத்தில் மார்க்க ரீதியான உடன்படிக்கை இல்லாமல் இது மாதிரி அரசியலுக்காக அன்னைக்கு அவங்களுக்கு நான் உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறோம், உங்களை தலைவராக ஏற்றுக்கொள்கிறோம், இது மாதிரி உடன்படிக்கை என்ன செஞ்சிருக்கிறாங்க, எடுத்திருக்கிறார்கள். அப்போ இந்த மாதிரி உடன்படிக்கைகள் எடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நடைமுறையில் இந்த வசனத்தை பயன்படுத்தி கொண்டு என்ன மாதிரி செய்கிறாங்கன்னு கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடன்படிக்கை எடுத்த மாதிரி நீங்கள் என்கிட்ட உடன்படிக்கை எடுக்கணும், பையத்து எடுக்கணும், நான் சொல்றதை நீங்க கேட்கணும், கொலை செய்யின்னு சொன்னா கூட செய்யணும். எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா இந்த வசனத்தை தப்பாக புரிந்து கொண்டு சில இயக்க தலைவர்கள் அல்லது ஆன்மீக போலி ஆன்மீக தலைவர்கள் இவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்களுடைய நேசர்கள் தொண்டர்கள் இவங்க கிட்ட, இங்க பாருங்க அல்லாஹ் இப்படி சொல்லலையா, அப்ப எங்க கிட்ட நீங்க உடன்படிக்கை எடுத்தா அல்லாஹ் கிட்ட எடுத்த மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை காட்டி என்ன செய்யறாங்க, சில உடன்படிக்கைகள் எடுக்கிறார்கள். அப்போ அந்த மாதிரி யார் உடன்படிக்கை எடுத்துட்டாங்களோ அவங்க எப்படி மாறிக்கிடுறாங்கன்னா, அந்த தலைவர் எதை சொன்னாலும் கேட்குறாங்க, கொலை செய்யினாலும் செய்யணும், இது மாதிரி என்ன வேணாலும் மார்க்கத்துக்கு முரணாக என்ன காரியத்தை வேணாலும் சொல்லுவார். அதுக்கு அப்படியே கட்டுப்பட்டு ஆட்டு மந்தைகள் மாதிரி என்ன செய்கிறாங்க, உடன்படிக்கைக்கு அப்படியே வந்து நாங்கள் வந்து பையத்து பண்ணிட்டோம், தலைவர்கிட்ட போய் பையத்து வாங்க போகலாமா, தலைவர் எங்கே இருக்கிறாங்க, டெல்லியில் இருக்கிறாங்க, அப்போ டெல்லியில் போய் நான் பையத்து வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற அளவுக்கு இந்த மாதிரி பையத்து வாங்கி கொண்டு என்ன செய்கிறார்கள், தவறான காரியங்களில் ஈடுபடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நான் அல்லாஹ்வின் மீது ஒரு சத்தியம் செய்து அந்த சத்தியத்தை விட மிக சிறந்ததாக ஒன்றை நான் கண்டால் நான் அதை முறித்து விடுவேன். அல்லாஹ்வின் மீது ஒரு சத்தியம் செஞ்சு அதை விட சிறந்ததாக நான் உன்னை பார்த்துட்டேன்னு சொன்னா அதை முறிச்சுக்கிடுவேன். அப்போ அந்த அடிப்படையில் யாரெல்லாம் பையத்து வாங்கினதாக இந்த வசனத்தை நம்பி தலைவர்களுடைய கைகளில் போய் பையத்து வாங்கிக்கிட்டு மார்க்கத்துக்கு முரணான செயல்களை யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்க என்ன செஞ்சிட வேண்டியதான், முறிச்சிடணும். ஆகா, நாளைக்கு அல்லாஹ்கிட்ட பதில் சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வாங்கிய உடன்படிக்கை என்பதும் இவர்கள்ட்ட வாங்கின உடன்படிக்கையும் ஒன்றாகுமா? ஒன்றும் ஆகாது. அதனால் நம்ம முறிச்சிருன்னு சொல்லி முறித்து விட்டால் அது நல்லது. ஏன்னு கேட்டால் நீங்கள் பார்க்கலாம், இந்த சியா பிரிவினர் அதே மாதிரி இப்போ கூட வாட்ஸ்அப்லலாம் வருது, நிறைய முகநூல்லலாம் வர்றதை பார்க்குறோம். என்ன செய்கிறாங்க, பையத்துங்கிற பேரில் ஆடல் பாடல் கூத்து கும்மாளம், தலைவர்களுடைய காலை போய் முத்தமிடுறது, அதே மாதிரி பெண்கள் போய் முத்தமிடுவது. என்னன்னு கேட்டால் நாங்கள் இதை பையத்து பண்ணியிருக்கிறோம். 70 வயசு 80 வயசு கிழவனாக இருக்கிறார், சாக கிடக்கிறார். அவரை சுற்றி என்ன செய்கிறாங்க, இளம் பெண்கள், இளம் இளைஞர்கள் இவங்கெல்லாம் போய் காலில் போய் முத்தமிடுகிறார்கள், கையை முத்தமிடுகிறார்கள். அவர் கொடுக்கக்கூடிய காசு அப்படியே 1க்கு 10 முறை முத்தி முத்தி என்ன செய்கிறாங்க, அதை வந்து பைக்குள்ளே வைத்துக் கொள்கிறார்கள். எச்சை முத்தமிடுகிறார்கள், எச்சை அப்படி குடிக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் நாங்கள் பையத்து பண்ணியிருக்கிறோம், இவர் சொல்லுக்கு நாங்கள் மாற்றமாக நடக்க மாட்டோம். அப்போ இந்த சித்தாந்தம் எப்படி உருவாயிடுச்சுன்னு கேட்டால் இந்த வசனத்தை தவறாக புரிந்து கொண்டு தான் என்ன செய்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எடுக்கப்படக்கூடிய உடன்படிக்கை என்பது அல்லாஹ்விடத்தில் எடுக்கக்கூடிய உடன்படிக்கைக்கு சமமானது. மார்க்க ரீதியாக வேற யார்ட்டையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, உடன்படிக்கை எடுக்கக்கூடாது. அது தூதருக்கு மட்டுமே உரிய அந்தஸ்து என்பதுதான் இந்த வசனத்தினுடைய விளக்கமாக கூறி நம்முடைய இன்றைய தின செய்தியை நிறைவு செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر. الله أكبر.